வணக்கம், வாழ்க வளமுடன். ஓஷோ பற்றிய பல பதிவுகள். அதில் இப்போ நான் படித்த ஒரு பதிவு ஆரம்பமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். உண்மையில் எழுதியது அல்ல, என் பேச்சை தொகுத்து எழுதியிருக்கிறார்கள். அதன் தலைப்பு காமத்திலிருந்து கடவுளுக்கு. அதற்கு பிறகு என்னுடைய நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் பதிப்பிக்கப்பட்டுவிட்டன. ஆனால் மற்றவற்றை படித்தார்களா என்பது சந்தேகம்தான். குறிப்பாக இந்தியாவில் எல்லோரும் படித்தது காமத்திலிருந்து கடவுளுக்கு என்ற எனது புத்தகத்தை தான். அவர்கள் எல்லோரும் அதை விமர்சனம் செய்தார்கள், எதிர்த்தார்கள். இன்னும் அதை பற்றி கட்டுரைகளும் மறுப்பு நூல்களும் எழுதி கொண்டுதான் இருக்கிறார்கள். மகாத்மாக்கள் அதை மறுத்து கொண்டே வருகிறார்கள். மற்ற புத்தகங்கள் பார்க்கவும் இல்லை, குறிப்பிடவும் இல்லை, புரிகிறதா என்றும் தெரியவில்லை. நான் ஏதோ ஒரே ஒரு புத்தகத்தை தான் எழுதியது போல மக்கள் காயப்பட்டு கிடக்கிறார்கள். காமமே காயமாகிவிட்டது, அதை குணப்படுத்தியாக வேண்டும். உடலுறவில் ஏற்படும் பரவசம் தியானத்தின் ஒரு சிறு பகுதியின் ஆரம்பத்தை உங்களுக்கு அடையாளம் காட்டிவிடும். காரணம், அப்போது மனம் நின்று விடுகிறது, காலம் நின்று விடுகிறது. அந்த சில வினாடிகளில் காலமும் இருப்பதில்லை, மனமும் இருப்பதில்லை. நீங்கள் பரிபூரண மௌனத்திலும் பரவசத்திலும் ஆழ்ந்து விடுகிறீர்கள். அது அந்த விஷயம் பற்றிய என் அறிவியல் அணுகுமுறை. காரணம், மனமற்ற நிலைக்கும் பரவச நிலைக்கும் காலமற்ற நிலைக்குமான வேறு வழி எதுவும் இல்லை. மனம் கடந்து காலம் கடந்தும் செல்வதற்கு வழி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு உடலுறவு தவிர வேறு வழி இல்லை. தியானத்தின் முதல் அடையாளத்தை நிச்சயமாக அதுதான் காட்டுகிறது. நான் மக்களுக்கு இந்த உண்மையை சொல்வதால் உலகமே என்னை கண்டனம் செய்கிறது. காமத்திலிருந்து அதிபிரக்ஷைக்கு செல்வது பற்றி நான் பேசப்போய் உலகம் முழுவதிலும் இருந்து விமர்சிக்கப்பட்டேன், கண்டிக்கப்பட்டேன். ஏன் கண்டிக்கிறார்கள் என்பதற்கான விளக்கத்தை யாரும் கொடுக்கவில்லை. என் புத்தகம் 34 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. 12 பதிப்புகள் வெளிவந்துள்ளன. எல்லா சன்னியாசிகளும் அதை படித்து விட்டார்கள். இந்து, சமண, கிறித்துவ, புத்த சன்னியாசிகள் என்று யாராக இருந்தாலும் சரி, சன்னியாசிகளே இந்த புத்தகத்தில் சிறந்த வாடிக்கையாளர்கள். சில மாதங்களுக்கு முன்பு இங்கே பூனாவில் சமண மாநாடு ஒன்று நடந்தது. என் செயலாளர் ஆச்சரியமான விஷயம் ஒன்று சொன்னார். சமண சன்னியாசிகள் இங்கே வந்து அந்த புத்தகத்தை மட்டும் கேட்டார்கள். காமத்திலிருந்து கடவுளுக்கு அதை வாங்கி தமது ஆடைகளுக்குள் மறைத்து வைத்துக்கொண்டு சத்தமில்லாமல் வெளியே போனார்கள். அவர்கள் வந்ததும் போனதுமே தெரியவில்லை என்றார் என் செயலாளர். காமத்திலிருந்து கடவுளுக்கு என்ற புத்தகம் காமத்தை பற்றியதன்று, அது அதிபிரக்ஷை பற்றியது. அதை ஒருவன் கண்டுகொள்ள ஏதாவது ஒரு வழி இருக்க வேண்டும். தன் எண்ணங்கள் கடந்து எல்லையற்ற மௌனத்திற்கு செல்ல சிற்றின்பம் ஒரு வழி. அது ஒரு கண்.
பொழுது அந்த பொழுதுதான் என்றாலும் அது நிரந்தரமானது. எல்லாமே அங்கே நின்று போய்விடுகிறது. நீங்கள் எல்லா கவலைகளையும் எல்லா இறுக்கங்களையும் அப்போது மறந்து போய்விடுகிறீர்கள் என்பதை சுட்டி காட்டுகிறது அந்த புத்தகம். காமத்திலிருந்து அதிபிரக்ஷைக்கு செல்வது சாத்தியம் என்பது நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். உங்களுக்கு அதில் மகிழ்ச்சி. உங்கள் காதில் விழுவது காமத்திலிருந்து என்பது மட்டுமே. அதிபிரக்ஷைக்கு என்பதை நீங்கள் காதில் போட்டுக்கொள்வதில்லை. காமம் வெறும் ஆரம்பம் மட்டுமே, அது முடிவானது அல்ல. அதை ஒரு ஆரம்பமாக ஏற்றுக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை. அதையே பிடித்து தொங்கிக் கொண்டிருந்தால்தான் தவறாக முடியும். சுதந்திர உறவு பற்றி நான் எதுவும் உபதேசிக்கவில்லை. இந்தியாவின் மடத்தனமான மஞ்சள் பத்திரிகைகள் தான் என் தத்துவத்தை முழுவதும் 2 சொற்களில் அடக்கிவிட்டது. 650 புத்தகங்கள் வெளியிட்டு விட்டேன். ஒரு புத்தகம் மட்டுமே காமம் பற்றியது. மற்ற 649 புத்தகங்களை பற்றி யாரும் கவலைப்படவில்லை. காமம் பற்றி பேசிய அந்த ஒரு புத்தகம்தான் அவர்களுக்கு பிரச்சனை. அது கூட காமம் பற்றியது அன்று. அதுவும் காமத்தின் ஆற்றலை ஆன்மீக ஆற்றலாக எவ்வாறு மாற்றுவது என்பதை பற்றியது. உண்மையில் அது காமத்திற்கு எதிரான நூல். அவர்கள் செய்வதெல்லாம் மக்களுக்கு தவறான தகவல்களை கொடுப்பது, பிறகு அந்த தவறான தகவலின் அடிப்படையில் பழி தூற்றுவது. என்னை அவர்கள் நியாயமான முறையில் வெளிப்படுத்தவே இல்லை. இல்லை என்றால் இந்தியா புத்தி கெட்டது என்று நான் நினைத்திருக்கவே மாட்டேன். தந்திரா தத்துவத்தை வெளியிட்ட ஒரு நாடு, கஜுராகா கொனார்க் போன்ற கோயில்களை உருவாக்கிய நாடு முட்டாள்தனமாக இருக்க முடியாது. நான் சொல்வதை விலக்கி கொள்ள முடியாததாக இருக்க முடியாது. கஜுராகா எனது சாட்சியம். தந்திரா இலக்கியங்கள் எல்லாமே என் சாட்சியங்கள். தந்திரா போன்றவை தாக்குப்பிடித்து இருந்த நாடு இது ஒன்றுதான். உலகத்தின் எந்த நாட்டிலும் காமத்தின் ஆற்றலை ஆன்மீக ஆற்றலாக மாற்றும் முயற்சி நடைபெறவே இல்லை. நான் அதைத்தான் செய்து வருகிறேன். ஆனால் பத்திரிகையாளர்கள் யதார்த்தத்தில் விருப்பம் இல்லை. அவர்களுக்கு பரபரப்பில் தான் ஈடுபாடு என்று சொல்லி இந்த பதிவு முடிஞ்சுது. ஓஷோ ரொம்ப தெளிவாக சில விஷயங்களை இதில் குறிப்பிட்டிருக்கிறதா நான் உணர்றேன். வாழ்க வளமுடன்.